வணக்கங்க. கேசம்னா என்னங்க? கேசம்னாலே முடிதான். அந்த முடிக்கு நல்லது செய்யறதுனாலே என்னவோ இந்த பிளான்ட்டுக்கு பேரு கேசவர்த்தினின்னு வச்சிருக்கிறாங்கங்க. இந்த பிளான்ட்டை நாங்க ஏற்காடுல வாங்கினோங்க. ஆனா ரேட் வந்து ரொம்ப அதிகம் கொடுத்து வாங்கிட்டோங்க. ஒன் எயிட்டி ருப்பின்னு வாங்கிட்டோம். அவங்க கொஞ்சம் கூட லெஸ் பண்ணிக்கலைங்க. வாங்கினதுக்கு அப்புறம் வெளியில வந்து பார்த்தா ரோடெல்லாம் நிறைய முளைச்சிருந்ததுங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு என்ன பண்றதுங்க. அப்புறம் இந்த பிளான்ட்டை வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்காங்க. இன்னும் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வரலைங்க. ஆனால் ஃப்ளவர் வந்தால் ரொம்ப அழகா இருந்ததுங்க. பர்பிள் கலர்ல நல்ல ஒரு வெல்வெட் மாதிரி இருந்ததுங்க அந்த பிளான்ட்டு, அந்த ஃப்ளவர்ஸு. அதில் வந்து சீட்ஸும் நிறையா வருங்களாங்க. அந்த சீட்ஸ் வந்து வெடிச்சு நிறைய பரவி நம்ம இடம் ஃபுல்லாகவே நிறையா வந்துடும், நம்ம காலி இடம்லாம் வந்துரும்னு சொன்னாங்கங்க. பார்க்கலாங்க, அதையும் எப்படி இருக்கும் வருதுன்னு பார்க்கலாங்க. இந்த லீவ்ஸ் எல்லாம் பறித்து நம்ம ஆயிலில் போட்டு காய்ச்சி அந்த ஆயிலை வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணும்போதுங்க முடி வந்து நல்லா ஷைனியாக இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. அந்த முடி வந்து நல்ல ஒரு பளபளப்பு தன்மையாக இருக்கணும் அப்படின்னாவே இந்த கேசவர்த்தினியை லீவ்ஸை தாங்க அந்த ஆயிலில் போட்டு காய்ச்சுறாங்க. அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்கங்க. அதுக்காகவே தாங்க நான் முக்கியமாக இந்த செடியை நான் தேடி அங்கே வாங்கிட்டு வந்தேன். பார்க்கலாங்க இது எப்படி வருதுங்கிறத ஒரு பின்னாடி ஒரு வீடியோஸில் நான் போட்டு காமிக்கிறேங்க. உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்களும் வாங்கி வைங்க.